ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் போராட்டம் அனைத்தும் முடிந்து விட்டது பிள்ளையே. நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் பெரு மகிழ்ச்சி தான். உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நான் ஒரு முடிவு தர போகின்றேன். அந்த முடிவு ஒரு அதிசயத்தில்தான் முடிய போகின்றது பிள்ளையே. அத்தனை வெற்றிகளாக உன்னை வந்து குவிய போகின்றது. நீ பல நாட்களாக முயற்சி செய்தும் கிடைக்காத ஒன்றும் உன்னால் முடியாத காரியம் ஒன்றும் உன்னை தேடி முடிவடைய போகின்றது. நீயும் இதைத்தானே எதிர்பார்த்து இருந்தாய். எனக்கான அதிசயம் எப்பொழுதுதான் முருகனப்பா நடக்கும் என்று கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? அதனால் தான் என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றவே அப்பா நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல சுடர்விட்டு பிரகாசிக்க போகின்றது. நீ என்னை தேடி வரவில்லை என்றாலும் நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். அதற்காக என்னை பார்க்க முடியவில்லையே என்று நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் எப்பொழுதும் உன்னையே சுற்றித்தான் இருக்கின்றேன் பிள்ளையே. உன்னுடைய அனைத்து காரியத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய விடாமுயற்சிக்கு நான் பெரிதும் பாராட்டுகின்றேன். நீ மற்றவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற நல்ல குணம் உன்னிடத்தில் நிரம்பி இருக்கின்றது. உன்னுடைய நற்குணத்திற்குத்தான் நீண்ட நாட்களாக நீ போராடிய ஒரு விஷயத்தை முடித்து கொடுக்க நான் முடிவு எடுத்து விட்டேன் பிள்ளையே. நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கையில் பெரு மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது உன்னுடைய பயணத்தை உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணம் செய். உனக்கு நல்லது நடக்கும். கோபுரத்தில் உள்ள கலசம் போல உன்னுடைய தூய்மையான எண்ணம் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அப்பா நான் அறிந்து இருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருக்க அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடு வட்டியோடு ஆசிர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்து இருப்பதால் தான் நிச்சயம் நீ நன்றாக வாழ்வாய் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கின்றது. உன்னுடைய போராட்டம் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. இனி நீ சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய். ஓம் முருகா.